ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். சூப்பரான சுவையான இட்லி பொடி எப்படி செஞ்சுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு கப்பில் கடலை பருப்பு எடுத்திருக்கேன், அதே கப்பில் உளுந்த பருப்பு எடுத்திருக்கேன், அதே கப்பில் துவரம் பருப்பும் எடுத்திருக்கேன். ஒரு எட்டு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கலாம். ஒரு பத்து பல் பூண்டு எடுத்திருக்கேன். ஒரு கொத்து ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து எண்ணெய் சட்டியை வச்சு வச்சுக்கலாம்.
கடாயில்
வச்சுட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். விட்டுக்கிட்டு ஃபஸ்ட்டு துவரம் பருப்பை போட்டுக்கிறேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, பூண்டு எல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு நெக்ஸ்ட்டு உளுந்த பருப்பு, துவரம் பருப்பு எல்லாம் போட்டு நல்லா வந்து செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதுக்கு நெக்ஸ்ட்டு வந்து கடைசியாக வந்து கொஞ்சம் போல் மஞ்சள் தூள் விட்டுக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து நம்மளோட ஆப்ஷனல் தான், தேவையில்லாதனா அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு நெக்ஸ்ட்டு பெருங்காய பொடி போட்டுக்கிறேன். போட்டுக்கிட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு செவக்க வந்ததும் நல்லா மிக்சியில் வந்து நல்லா வந்து கொர கொரப்பாக ஆட்டி எடுத்துக்கலாம்.
மிக்சியில்.
கிரைண்டிங் பண்ணும்போது உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துக்கிட்டு சுட சுட இட்லி கூட இந்த இட்லி பொடியை சேர்த்துட்டு கொஞ்சம் போல் நல்லெண்ணெய், கொஞ்சம் போல் மேலாப்பில் நெய்யை விட்டுட்டு சாப்பிட்டோம்னா சூப்பரான சூப் இட்லி பொடி தயார்.